வாழ்க வையகம், வாழ்க வையகம், வளர்க வேதாத்திரியம். நம் சிந்தனையை உடல் நலத்தை சீர் செய்து உயிர்த்த குரு வேதாத்திரி மகரிஷி அவர்களை மனம் மொழி மெய்களினால் வணங்குவோம், வாழ்த்துவோம். வாழ் வளமுடன். ஆழியார் திருமண்ணிலிருந்து அருள் தந்தையினுடைய அருள் ஆசியோடும் அருள் பேராற்றல் கருணையினாலும் உங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய அரிய வாய்ப்புக்கு நமக்கு வழிகாட்டுதலையும் வாழ்த்து வழங்கக்கூடிய நமது தலைவர் SKM Mayilanathan ஐயா அவர்களுடைய வழிகாட்டின்படியும் ஆலியார் அற்புதமான நிகழ்வு, நிகழ்ச்சி, நிர்வாகம் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அதே போல நம்முடைய ஆலியார் ஐடி நிர்வாகம் தினந்தோறும் நம் இல்லந்தோறும் வேதாத்திரத்தை கொண்டு வரக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. இந்த நல்ல நல்ல ஒரு சிந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அடிக்கடி சொல்லுவோம், சிந்திக்க தெரிஞ்சவங்க எல்லாரும் வாழ்க்கையில எதையும் சந்திக்க தயாராகி விடுவார்கள். இந்த வார்த்தையை ஆழமா வச்சுக்கணும். ஏன்னா மகிழ்ச்சி என்ன சொல்றாங்க, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமா தெளிவாங்கிற வார்த்தை ஒவ்வொரு வேதாத்திரியரும் வச்சுக்கணும். ஒவ்வொரு வேதாத்திரியனுடைய சீடர்கள் ஒவ்வொரு என்ன பண்ணா அந்த வரி வச்சுக்கணும், சொல்லால் மட்டும் நம்பாத சுயமா சிந்தறியணும். அடுத்து என்ன, கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல். ஆமா, நல்லா கத்துக்கணும், அதை கடைபிடிக்கணும், அதை கற்பிக்கணும். தான் வேதாத்திரியம். இன்னைக்கு உலக அளவில் 23 நாடுகளுக்கு மேலும் ஐநா சபை ஆலோசனை குழு உறுப்பினர் அளவுக்கும் 382 கிராம சேவை திட்டங்கள், மகத்தான சேவை. அதுமுள்ள அரசு துறைகளிலே பல துறைகளிலே கல்லூரிகள், பள்ளிகள், நீதித்துறை, காவல்துறை அத்தனையிலையும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறதை பார்ப்பீங்க. அதை தாண்டி ஒரு அற்புத வாய்ப்பு இன்னைக்கு திருவாரூர்ல மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு உயர்கல்வி அருமையான வாய்ப்பு நம்ம தலைவர் அவங்க MOE போட்டிருக்காங்க. அதை எல்லாரும் முயற்சி எடுத்து ஒவ்வொருத்தரும் ஒரு நபரை, அது தகுதி உடையவர்களை, வாய்ப்புள்ளவர்களை அதை இணைத்து நம்முடைய வேதாத்திரத்தை மத்திய அரசாங்கத்துடைய பார்வையில கொண்டு செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்னால் வைத்து அரிய வாய்ப்பு. இதை கற்றவர்களுக்கெல்லாம் நாளைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கூட இருக்கிறது. இளைய தலைமுறைகளை இல்லத்தரசுகளில் அதை பயன்படுத்தி நல்லா பகுதி நேரமோ முழு நேரமோ பொருளீட்டுவதற்கும் ஒரு துறையா இருக்கு. அதாவது நம்ம அருள்துறைக்கும் பொருள்துறைக்கும், அருள்துறை பொருள்துறை அது உதவியா இருக்கும் என்று உங்கள் அனைவரும் அன்போடு வேண்டி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு பேராசிரியர் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை ஆழமாக அகலமாக கொடுக்கிறாங்க. அதுல எனக்கு ஒரு வாய்ப்பு, இன்னைக்கு உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு.
இந்த நல்ல நாள்ல என்ன சிந்திக்கிறோம்? அடுத்தது எவ்வளவோ தலைப்புகள்ல நம்மளெல்லாம் சிந்திக்க வச்சு அதை சிறப்பாக சொல்ல வைத்திருக்கிறார்கள். அதான் முக்கியம். மற்ற மகானுக்கு வேதாத்திரி என்ன வித்தியாசம்னா, மற்றெல்லாம் சீடர்களை உருவாக்குவார்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சீடர்கள் இருக்கலாம். அருட்தந்தை தான் குரு பரம்பு உருவாக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வேதாத்திரியுமே. போன வாரம் ஸ்மார்ட் ஏக்கன் சார்பில் ஞானாசிரியர் விருது வழங்கினாங்க. இல்ல சாதாரண வார்த்தை எடுத்துக்க, எதுவும் சின்ன எடுக்கக்கூடாது. நம்ம எங்க இருக்கிறோம்? இன்டர்நேஷனல் சொல்லுவாங்க, லோட்டஸ் சங்கம் இன்டர்நேஷனல் அமைப்பு, லயன்ஸ் இன்டர்நேஷனல் அமைப்புலாம் சொல்லுவாங்க இல்லையா? வேதாத்திரியும் உலக அமைப்பு நல்லா புரியுங்க. உலக சமுதாய சேவா சங்கம், நாம் இன்டர்நேஷனல் ஐநா சபை ஆளுகளை உயர்ந்திருக்குங்கிறத ஒவ்வொருவரும் பெருமை கொள்ளணும். பெருமை பத்தாது, மேலும் உயர்த்தணும். கடைகோடி மக்களுக்கு சென்றடைய வேண்டும், எல்லா துறைக்கும் சென்றடைய வேண்டும் என்ற வேண்டுகோள். இன்றைய ஒரு தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய மாலை வழிபாடு. அருத்தந்தை எவ்வளோ தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் இந்த மாலை வழிபாடும் ரொம்ப ஆழமான, இது வரைக்கும் நம்மளாம் எவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனா இதுதான் தெரியல. பருத்தந்தையுடைய விளக்கத்துக்கு அப்புறம் தான் நம்மளால ஒரு அதனுடைய உண்மை புரியுது. உண்மை நிலை மறந்து உணர்ச்சி தன் முனைப்பாகி எண்ணம் சொல் செயல்ல ஒரு கவி வரும் இல்லைங்களா? சின்ன ஏதாவது சொல்லியா, இன்று நான் நிறைவேற்றேன் நிறைவா, இன்று நான் நிறைவையே என்றே நடந்தேன் உன்னை தேடி அலைந்தேன் சென்றேன் பல இடங்கள் சிந்தனை விரிந்த பின் இன்று நான் நிறைவு பெற்றேன் வார்த்தை வரும். அடுத்த அருபார், அன்பும் கருணையுமாய் அகண்ட நிலையில் உள்ளாய். ஒரு கவிதையை எவ்வளவு அற்புதம்! எத்தனை புத்தகங்கள் படித்து எத்தனை சொற்களை கேட்டு விளங்க முடியாத அற்புதத்தை இந்த ஒரு கவியில் அவங்க விளக்கியிருக்கிறார். இதை அவங்க விளக்கி விளக்கணும். விளக்கினேன் விளங்கியேன்னு வர சொல்லுவாங்க. அப்போ அன்பும் கருணையுமாய், இறைவன் யாரு? அன்பும் கருணையுமானவன். அன்பும் கருணையுமாய் அகண்டலையில் உள்ளாய். எங்க இருக்கிற? அகண்டலையில் உள்ள. என் மனதை இழுத்து இணைத்துக் கொண்டாய் உன்னுள்ளே. என்ன பண்ண நானு? என்னை அவனில் வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனில் இணைத்தான். துணைக்கவி. என்னை அவனில் வைத்தேன், என்ன பண்ணோம்? ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை இணைத்தான். என்ன ஆயிட்டோம்? இறைவனாகி பாடுகின்றேன். நினைச்சு பாருங்க. உன்னுள்ள தான் ரொம்ப முக்கியம். எல்லா மகான்களுக்கும் நம்ம மகிழ்ச்சி வேதாத்தை எப்படி வேணும்னா, உன்னுள்ளும் இவ்வுன்னு உணர்ந்து கடை தேர்வதற்கு, நீங்கள் உணர்ந்து கடை தேர்வது தெரிஞ்சல்ல, கேட்டல்ல, உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து பாடுகிறது இந்த அன்பும் இல்லை தெய்வத்தன்மை. நினைச்சு பாருங்க. அப்போ இந்த ஒரு விஷயத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, இன்று நான் நிறைவு பெற்றேன் நிறைவா. எதனால? நின்றேன், நடந்தேன், உன்னை தேடி அலைந்தேன், சென்றேன் பல இடங்கள். என்னாச்சு? சிந்தனை விரிந்த பிற்பாடு. முதல்ல சொன்ன சிந்திக்க தெரிஞ்சவங்க எல்லாரும் வாழ்க்கையில எதையும் சந்திக்க தயாராகி விடுவார்கள். மறந்துடக்கூடாது. ஏதாவது சிந்திக்க வைக்கிறாங்க. தவம், தற்சோதனை, உள்ள பேரு, முழுமை பேரு, எல்லாம் சிந்திக்க வைக்கிறாங்க. சிந்திக்கணும். அதான் சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய், ஆமா சிந்தித்தே தெளியணும். உலகத்தில் எங்கேயுமே இல்லை. சொல்றேன் கேளும்பாங்க. அப்போ அன்பும் கருணையுமாய் அகண்ட நிலை உள்ளாய். என்ன பண்ண நான்? என் மனதி ஒரு துரியாதவம் அவனி ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை, அது முக்தி. அதான் எல்லா வரும். எப்படி சிந்தனை விரிந்த பின் இன்று நான் நிறைவு பெற்றேன். எப்படி இருக்கிற அன்பும் கருணையுமாய் அகண்ட நிலையில் உள்ள என் மனை விருத்தி இணைத்துக் கொள்ளணும். கர்ம வினைகளெல்லாம் கழிந்தன உணர்கிறேன். இருக்கிற கர்ம வினை இருக்கு பாரு. கர்ம கருத்துடன் அதை செய்த செயல் உடனே விளைவு. கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணு என்பது இல்லையா? கர்ம வினைகள் எல்லாம் கழிந்தன உணர்கின்ற உணரணும். யாரோ சொல்றதுல இல்ல, நம்மளை பத்தி நம்ம உணரணும். கர்ம வினைகள் எல்லாம் கழிந்தன உணர்கிறேன். அடுத்த வரி ரொம்ப முக்கியமானது மனவளக்கு நண்பர்களுக்கு. உள்ளே அறிந்து உய்ய உலகோருக்கு தொண்டு செய்வேன். உலக நல தொண்டருக்கு உண்மை தொண்டராக இருக்கணும். உலக நல தொண்டருக்கு நம் அனைவரும் உண்மை தொண்டராக இருக்கணும். ஒரு எஸ்கேம் எடுத்து பாருங்க, எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு உயர், எண்ணி பார்க்க உயரத்துக்கு உட்கார வச்சிருக்கிறாங்க. அது காரணம் எல்லாருடைய உழைப்பு, அதோட எல்லாருடைய அரவணைப்பு, அது முக்கியம். எக்கனாமிக் எனர்ஜி சிஸ்டம் பாரு, வேற ஒரு அற்புதமான விஷயம். அதாவது மாதிரி சிஸ்டம். அப்ப அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம்? உன்னை அறிந்து உய்ய உலகோருக்கு தொண்டு செய்வோம். இந்த உலக தொண்டருக்கு நாமெல்லாம் உண்மை தொண்டராக தொண்டாற்றி வெற்றியும் இன்பமும் காண்போம். இன்பம் எப்ப வரும்? வெற்றி பெற்றதான் இன்பம் வரும். தொண்டுலதான் இன்பம் வரும். தருவல் தான் பெறுகிறாய். ஆனா அடுத்த நமக்கு உலக நல தொண்டர், உலக சமுதாய சேவா சங்கம். புரியுங்களா? உலக சமுதாய சேவை செய்த நம்ம சங்கத்தில் இருக்கிறோம். என்ன என்னைக்காவது ஒரு சேவை செய்யலைன்னா அன்னைக்கு பேர் பெற்ற புலியூரானே பேசாதவங்கள பிரபானாலும் பாருங்க. ஏதாவது ஒரு சேவை நாம் செய்யவில்லை என்றால் அந்த பிறக்காத நாளாக தான் இருக்கும். உணரணும். என்ன எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு உயர்வு. அது மகிழ்ச்சி நாலு விஷயம் சொல்றாங்க இல்லைங்களா? இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம். பாரு, நாளை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
இன்பம் எது, துன்பம் எது, அமைதி எது, பேரின்பம் எது, சலிப்பில்லா பெருணுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பமா, அதை தாண்டி சலிப்பில்லாத பேரின்பம் கிடைக்கும். உணர்ந்திருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் உணர்ந்திருக்காங்க. இப்போ நம்மளும் அப்படி உணரலைன்னா உணரணும், உணர்ந்து அப்படியே அந்த நிலையில இருக்கணும், அதே நிலையில இருக்கணும். ஏகலைவங்கிற வார்த்தை. இன்பம் தெரியுது, கொஞ்சம் புலங்களாக அனுபவிக்கிறோம் வச்சுங்களா. துன்பமும் தெரியுது, அது மாறும்போது. அமைதி கிடைக்குது, கிடைச்சு அதை அனுபவிக்கிறதுனால போர் அடிக்குதுப்பாங்க. நிறைய பேர் அமைதியா இருந்தா அப்படி போர் அடிக்கிற சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அப்புறம் அமைதியை தேடுவாங்க. அது அமைதியை தேடி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். நினைச்சு பாருங்க, அமைதியை தேடி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதான் சொல்ல ஒரு பாடல் வர முடியாது, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ இருக்கிற எங்கெங்கோ. இது ஒரு சித்தர் பாடியிருப்பார், ஆழ்வார் பாடல், நல்ல பாடல். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள்ங்கிற, உள்ளத்தின் உள்ளே உள்ள பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்தாடார், பள்ளமும் மேடும் பரந்தெறிவாரே கள்ளமணமுடைய கல்வி இல்லாரேன்னு பாடியிருக்காங்க. அது அர்த்தம் ஒரு அழகான விளக்கத்தை சொல்வார், சரியான உதாரணத்தோட சொல்லுவார். ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்ளணும். அப்பா, நீ தேடுகின்ற பொருள் எது? உங்களுக்கு என்ன மக்களே, நீங்க என்ன தேடுறீங்க சொல்லுங்க. தேடுகின்ற பொருள் எது? சரி, அது ஏன் நமக்கு நீங்க சிந்திச்சோமா? தேடுகின்ற பொருள் எது, ஏன் நமக்கு, ஏன் நமக்கு தேவை, அது கிடைக்கப்படாதான்னு பார்த்தோமா? தேடுகின்ற பொருள் எது, அது நமக்கு எதுக்கு, அது கிடைக்கும் என்பது. அதை தாண்டி அதை அறிஞ்சவங்க யாரா இருக்காங்களா? அறிஞ்சவங்க போய் கேட்கணும் இல்ல, நல்ல அறிஞ்சவங்க கேட்கணும். வாரியார் சாமி சொல்லுவாங்க, இந்த கண்டவன் பேச்செல்லாம் கேட்டு தடுமாறாதீங்க, தடமாறாதீங்க, கண்டவன் பேச்சை கேளுங்க பாரு, குழப்பமா இருக்கு. இந்த கண்டபடி வேற மாதிரி அவன் பேச்ச கண்டு உரைக்கிற மாதிரி, கண்டு உரைனா கண்டு உரைப்பு பேச்ச கேளுங்க. அடுத்து சொல்லுவா இல்லையா, இப்படி வாழ வேண்டும் என்று எண்ணி யாரும் வந்து பிறக்கவில்லை. யாராவது நான் பிறக்கணும் பிறந்தமா, இந்த ஊர்ல பிறக்கணும், இந்த மண்ணிலா பிறக்கணும். கவி கேட்கிறாங்க, வாழ வேண்டும் என்று எண்ணி யார் வந்து பிறக்கவில்லை. என்ன பண்றோம்? பிறந்துட்டோம். என்ன பண்ணும்? வாழ்ந்து தானாக வேண்டும். தலைப்பு இந்த வரி ரொம்ப முக்கியம். வாழ்ந்தானாக வேண்டும். எப்படி? வாழ்ந்தவருடைய அடிச்சவற்றை தொடர்ந்து பின்பற்றி. யார் பண்ணோம்? வாழ்ந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்க அனுபவத்தை தொடர்ந்து பின்பற்றிங்கிறார். ஏதோ வெள்ளிக்கிழமை போறது, சனிக்கிழமை போறது, பிரம்யானத்துக்கு போயிட்டு வர்றது, அதெல்லாம் இல்ல. தொடர்ந்து நித்தம் நித்தம் உங்களுக்கு ஈரங்க மட்டும் பார். அதான் கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல் வார்த்தை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். கற்றல், ஆமா, கடைபிடித்தல், கற்பித்தல். ஒவ்வொரு எண்ணத்திலையும் ஒவ்வொரு சொல்லும் செயல் இருக்கணும். இமைப்பொழுதும் என்னஞ்சு நீங்காமல் எமைப்பொழுதும் செயல் தத்துவத்தை மனதில் வச்சுக்கணும். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் என்ப துன்பமவன்.
அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த அற்புதம் நமக்கு புரிகிறது. எப்படி புரியுது? செயலுக்கு தக்க விளைவு வந்தே தீரும். இதுதான் விளைவாள சொல்ற விஷயம். அதுக்கு நம்ம பாவத்துக்கு போக்குவரத்து சொல்ற மாதிரி அது பிராய்ச்சித்தம் இருக்குது, பிராயச்சித்தம் இருக்கிறது, மேல்பதிவு இருக்கிறது, முற்றுப்பதிவு இருக்குது. இல்லைன்னா மாதிரி சொல்லலையே. பிராயச்சித்தங்கிறதுனால தானே ஒரு மாற்று செயல். ஏதோ அம்மா அப்பாவுக்கு இருந்தாங்க, அவங்களுக்கு சரியா அவங்களுக்கு கவனிக்காம விட்டுட்டோம், அப்போ நமக்கு அந்த அறிவு இல்லை, அவங்க இயற்கையாயிட்டாங்க, துன்பப்பட்டு ஏதோ பட்டு அப்ப வருத்தப்படுறோம், அப்பா இல்லையேன்னு. ஒன்றும் இல்லை. நம்ம மேல்பதிவு என்ன? தந்தை போல் தாய் போல் இருக்க அவங்களுக்கு போய் ஏதாவது ஒன்று பண்ணு, வாழ்த்துவாங்க, அப்பா மவராசனா இருப்பா, இப்ப எத்த பிள்ளை கூட இப்படி பார்க்க மாட்டாங்க, இவ்வளவு உதவியா இருக்க தம்பி, நல்லா இருப்பா அப்படிங்கிறாங்க இல்லையா? அதுதான் பிராயச்சித்தம். ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு நட்டமாகி போச்சு, அது ஈடுகட்டுது. சொல்றதா அது நல்ல உணர்வு. பாவப்பதிவு போதுதான் முக்கியம். இறை வழிபாடுலேயே இந்த செயல் தத்துவம் ரொம்ப முக்கியம். கல்லார் கற்றார் செயலிலே காணி என்ப துன்பம் அவன். செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருக்கு பாருங்க. இன்னொரு ஆழமான வரி, செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கு இருக்குதுப்பா. நீ போட்டு தவறான பண்ணுது பரவனை பின் வேண்டுவதால் செய்யற செயலிலே விளைவு வருது. அப்ப செயலை மாத்து. அதுக்குத்தான் அந்த ஆலய வழிபாட வைத்தார்கள். பண்டை ஈகை, புண்ணிய காரியங்கள் செய்வது, அது மேல்பதிவு. எங்க போய் செய்ய முடியும்? நினைச்சு பாருங்க. அங்க போய் நம்ம தேடிக்கிறது, தெரியாம செஞ்சிட்டேன், இனிமே நான் செய்யாத அறிவு எனக்கு கொடு, அது துன்பம் கொடுக்காம வாழ கொடு. கல்வி இறைவன் என்ன வேணும்? துன்பம் கொடுக்காத வாழ்க்கை எனக்கு வாழ, ஆனா சக்தியை கொடு. தெய்வ தொல்லை வச்சுங்க, தப்பு வார்த்தை வராது. தெய்வம் உள்ள இருந்ததுன்னா தவறான வார்த்தை வராது. அல்ல பேசுறதுல பாருங்க, ஏதாலும் சிவ சிவா எல்லாமே அவன் செயல். ஏன்னா உள்ள இதைத்து வச்சிருக்காங்க. நம்ம அப்படி எல்லாத்தையும் தப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் கும்பிடுறோம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றத்தை பொறுக்கணும். சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் இருக்கும். ஹரிகர சிவமானந்த சித்தனையனை இப்ப சுவாமியான நடக்காது. சரிங்களா? சாமி தானே சொல்றாங்க, கல்லார் கற்ற செயல் விளைவு, ஒரு மேல்பதிவு. அதை மறுபடி செய்யக்கூடாது. ஒரு தவறு பண்ணிட்டோமா, தவறு தெரியுதா, உடனே மன்னிப்பு கேட்கணும், திருத்திக்கணும். திருத்தம் வர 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 வருத்தம் குறையும். சாமியின் அற்புதமான வார்த்தை. திருத்தம், எண்ணத்துல திருத்தம், சொல்லுல திருத்தம், செயல திருத்தம் வந்தா வருத்தம் குறையும்.
ஒரு சினிமா படம் ஒரு திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் பாரு, திருந்தவே இல்லை, இருந்து என்ன பிரயோஜனங்கிறாரியா. நம்ம மகிழ்ச்சி சொல்றாங்க, திருத்தம் வர வர அதுக்குத்தான் அகத்து ஆய்வு பயிற்சி தற்சோதனை, சுய பரிசோதனை. நீ மற்றவங்க பரிசோதனை வச்சு வேண்டாம், இல்ல உன்னை தெரிஞ்சுக்க. அங்கதான் தேடுகின்ற பொருள் எது, ஏன் நமக்கு அது கிடைக்கும் இடம் எது, அதை பற்றி வந்து யார் என்று நாடுகின்ற வழக்கம் சில பேரே கொள்வார். இதை மறந்து ஞானம் அதை தேடி, எதை தேடி? அறிவை தேடி, அறிவை தேடி ஓடுகின்றார், ஓடுகின்றார், உருக்கமுடன் ஓடுகின்றார், உள்ளம் வந்து வாடுகின்றார். ஓடினு காண வேண்டிய ஒன்றை விருந்து காணார். எப்படி அற்புதம் பாருங்க. ஓடுகின்றார், ஓடுகின்றார், உருக்கமுடன் ஓடுகின்றார், உள்ளம் வந்து வாடுகின்றார், ஓடினு காண வேண்டிய விருந்து காண. ஆனா கடவுள், கடவுள் நாளை என்ன கடவுள். கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பா. அது கருத்து இருக்கா இல்லைங்களா? கடவுளை நீ வணங்கும் போது ஒரு கருத்து பாரு. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார். கடவுளே கருத்தாய் காணும் காட்சியை காண்பாய் அங்கே. ஏதோ ஒரு கோயில் போயிட்டு வந்தீங்க, 6 மாசம் ஆச்சு நினைச்சா வருதா இல்லை இந்த உருவம் கருத்து நிக்குதுங்க. அதுக்காக போறது, அதை உயர்த்திக்கிறது. மனம் அது இயற்கையின் மாபெரு நிதி. மனமது இயற்கையோட மாபெரு நிதிங்க. மனமது இயற்கையின் மாபெரு நிதி. மனமதை உயர்த்தினால் மட்டில்லா இன்பம். மனமதை உயர்த்தினால் மட்டில்லா இன்பம். மனதிலே உள்ளதெல்லாம் மற்றெங்கே தேடுவீர்? எதுக்கு ஆலயத்துக்கு போறோம்? ஒரு உயர்வான தெய்வ நம்பிக்கையோட போனா மன உயரும். நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாக மாறுகிற என்ற வார்த்தையை ஆழமா புரிஞ்சுக்கணும். எதை எண்ணுகிறாயோ அதுவாக மாறுறாங்க தத்துவம். அதான் தத்துவமசி. நீ அதுவாக அயம் ஆத்மா பிரம்மம், ஏகம் பிரம்மம். விவேகானந்தர் சொல்லுவார்ல, நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாக மாறுகிறாய். ஒரு மாபெரும் சக்தி படைத்த எண்ணிக்கொள். இந்த பரமத்திலே வர அற்புதமான பிரிவு எடுத்துக்கொள். எவ்வளவு நினைச்சு பாரு. மனிதர்களை பாவிகள் என்று சொல்லக்கூடாது பாரு. மனிதர்களை ஏன்னா அவர் அறிதல் மாநில அவர் அற்புத இறைவன் மதில் சொல்லுவாங்க. இறைவன் இருக்கிற இடமே அற்புதமான இடம் மனித உடம்புக்குள்ளதான். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். ஆனா அந்த இறைவன் அற்புதமாக இருக்கக்கூடிய இடம் எது என்றால் அது மனித உடம்புக்குள்ள. தண்ணி எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது. அந்த பழத்துக்குள்ள தண்ணிக்கு எவ்வளவு அற்புதம் இருக்கு இல்லைங்களா? நினைச்சு பாருங்க. ஒரு நத்தைக்குள்ள போற தண்ணி எவ்வளவு அற்புதம் இருக்கா இல்லைங்களா? அதை பார்க்கணும்.
அப்ப அதை விட்டு நாம் பாடுகிறோம்னு சொல்லக்கூடாது. அதை உயர்த்ததான் மனம், அதை உயர்த்தியில் மட்டும் இல்லை என்போம். அப்போ ஆலயங்களை செல்லுவது, ஆலய வழிபாடு, ஆலய உருவ வழிபாடு, வீட்டில் கும்பிட்டாலும் சரி, கோயிலுக்கு கும்பிட்டாலும் சரி, சேர்ந்து வழிபட்டாலும் சரி, அதுல அர்த்தம் இருக்கு என்றால் மனதை உயர்த்ததான். கோழையாக இருப்போன் வீரத்தை வைக்க வேண்டும், அதான் வீரமான சாமி கும்பிட சொல்லுவாங்க. ஏழையாக இருப்பவன் பணத்தை வைக்க வேண்டும். நினைச்சு பாருங்க, மாணவன் படிப்பை நினைக்க வேண்டும். ஆனா அதுக்கு மாறு உருவத்தை வைத்து ஒவ்வொருக்கும் ஒரு உருவம் வச்சிருக்கிறோம். அதிர்ஷ்டங்கிறது ஏதோ ஒன்று இல்லைங்க, அது இஷ்டம். எது இஷ்டம்? அது இஷ்டம். அது மதிச்ச இஷ்டமா இருக்கும். அதை மதிச்சு பாருங்க. தூணிலும் இருப்பான் சொல்ல இல்லை, எல்லாத்தையும் மதிச்சு பாருங்க. எப்படி விருப்பம் வரும்? விருப்பம் வரும், எங்க பேராசை வரும்? நான் வேற நீ வேற சொன்னாலே ஒரு வரி வருமே, பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றே பதமடைந்தேன் ஒன்றான பரமானந்தா தெரிகிற வரைக்கும் நீ வேற. அதான் வல்லாக சொல்ல, காயாக இருந்தென்னை கனிவித்த அருட்பெரும் ஜோதி. காயாதான் இருந்தேன், கனிவித்த அருட்பெரும் ஜோதி. ஏதாவது வேணா தெரியும். எடு தவம். ஆமாடா தற்சோதனை குணல பேர் வரணும். நான் 5 வருஷமா தற்சோதனை பண்றேங்க, அகத்தாய் பத்து போயிருக்கேங்க, மௌனம் போயிருக்கேன், எதை போனாலும் என்ன வரணும்? இங்க மனதுல அந்த மாற்றம் வரணும். சரியா? அப்ப வந்தா குணங்கள பேர் தான் முதல்ல விட பரவாயில்லைங்க சொல்றாங்க. நிறைய பேர் சொல்ல பாருங்க, மனதுக்கு வருதுக்கு முன்னால் எப்படி இருந்தோம், வந்து கம்பிட்டு இருக்கிறோம், அதனாலதான் வளர்ச்சி, அவரோட வளர்ச்சி. இது ஏதோ கேட்டு படிச்சு சொல்ற விஷயம் இல்லைங்க. வேதாத்திரியம் அனுபவம், தத்துவத்தின் முடிவேயான தானேயான தனையிறந்த வித்தை இது. புரியுதுங்களா? 5 புலங்களை ஆளும் கலை இது. 5 புலங்களை தெரிஞ்சுக்கிற இடம் அல்ல, 5 புலங்களை ஆளும் கலை தான் வேதாத்திரியம். அப்போ ஒளியினு காண வேண்டிய ஒன்றை விருந்து காணார். இந்த கவிதை ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் வந்து பாருங்க, இது எப்படி இருக்குதுன்னா, இருளை தேடுவதற்கு விளக்கு போற மாதிரி, இருளை தேட விளக்கெடுத்துல முரண்பாடன்றோ. எப்பா இருளை தேடுறோம், நீங்கள் விளக்கு தேடி இருளை தேடுவ, லைட் சாமி உடனே இருள் அங்கதான் இருக்குது. சரியா? அது உதாரணம் பாருங்க, ஒளியினின்று காண வேண்டிய ஒன்றை விருந்து காணார், இருளை தேடுவதற்கு விளக்கு முரண்பாடன்றோ. எவ்வளவு எளிமையான உலகம், இதை விட எளிமையாக சொல்ல முடியும். எப்பா தேடுற பொருள் எது, அது ஏன் உனக்கு அது கிடைக்கும் இடம் எது, அதை பற்றி அறிந்தவர்கள் யார் என்று நாடு கிடைக்கும், அதை அனுபவிப்போம். நான் அதை பாட்டு ஓடிட்டே இருப்போம். நான் பற்றாக்குறைன்னு வார்த்தை இருக்கேன், பற்றா அருமையான வார்த்தை. எதை பற்ற விட பற்றாத குறை தான் பற்றாக்குறை. நாம் எதை பற்ற வேண்டுமோ அதை பற்றாத குறை தான் பற்றாக்குறை. நினைச்சு பாருங்க.
எல்லையற்ற பரவெளியில், எல்லையற்ற பரவெளியில் எண்ணத்தை விரித்து அகன்று, அகன்றுனா ரொம்ப அகன்று அகன்று அகன்று, எல்லையற்ற பரவெளியில் எண்ணத்தை விரித்து அகன்று அணையில் நிக்கணும். சும்மா துரியா போயிட்டு வந்தேங்க, சிவகலம் போனங்க, நல்லா இல்லை, நிக்கணும். சம ஆதி நிலை. சமாதி உருவத்தி கட்டுறதுல ஆதிக்கமா மனம் நிக்கணும். அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குது. எப்ப ஆனந்தம் வரும்? அறிவு அசை இல்லாம இருந்து பழகணும். பழக முடியும். சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், நித்த நடைபழக்கம், கொடையும் பழக்கம், மனமும் பழக்கம். முடியாம இல்லை. எல்லாராலும் ஒரு மனிதரால் முடியும் என்றால் இன்னொரு மனிதர் கட்டாயம் முடியும். நம்புங்கள், நம்மால் முடியும், நம்புங்கள். என்ன பயிற்சி முயற்சி, அதான் சொல்றேன். முயற்சி சொல்லுங்க, பயிற்சி முயற்சி, பயிற்சி முயற்சி செஞ்சு பாருங்க. அப்ப இது செய்ய செய்ய என்ன ஆகுன்னா, அறிவுதனை கருவினிலே இணைத்து தவம் மாற்ற. என்ன விளக்கம் பாருங்க. என்னப்பா பண்ற? வெளியே ஓடி இருக்க அறிவை திருப்பி கருவுல வைக்கிறேன். சொல்றாங்க, தொட்டு காட்டா பழக்கம் சுட்டு போட்டா வராது. பிட்டு அருமையான சுரப்பி. நினைச்சு பாருங்க, தெய்வ வழிபாடு எங்க இருக்குது? மூணு விஷயம் இருக்குது. தெய்வம்னா மூணு வகையா இருக்கு. ஒண்ணு உருவத்துல இருக்குது, தெய்வம் நாமத்துல இருக்குது, தெய்வ சக்தியா இருக்குது. மூணையும் புரிஞ்சுக்கணும். இறை உருவம், இறை நாமம், இறை சக்தி. இது ஒரு பாடியிருக்காங்க, ஒரு பக்தியில ஒரு ஆழ்வார் பாடியிருக்காங்க பாருங்க. சரின்னா சரீரத்தால் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள். கிரின்னா மந்திர வழிபாடு. கிரியாவகம் கொடுக்குறாங்க இல்லையா? சில ஆன்மீக அமைப்பு கொண்டு நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம், மற்றவங்களாம் கிரியாவகம் மந்திர வழிபாடு கொடுக்குறாங்க. அதனால அதை தவறுன்னு சொல்ல முடியாது. பக்தி யோகா எலிமெண்டரி ஸ்கூல்னா மந்திர வழிபாடு ஹை ஸ்கூல், அது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? ஞானம் மார்க்கா கல்லூரி மாதிரி தான். அரும்பு மலர் காய் கனி, அரும்பு மலர் காய் கனி. எது? சரிய கிரியை யோகம் ஞானம் நான்கும் அரும்பு மலர். எது குறை சொல்ல முடியும்? எந்த மாதிரி குறை சொல்லக்கூடாது. அதுதான் படிநிலை. பள்ளிக்கூடம் எந்த பள்ளிக்கூடம் குறை சொல்ல முடியாது. அவங்க நான் கல்லூரி போயிட்டேங்கிறனால எலிமெண்டரி தேவைன்னு சொல்லக்கூடாது. சில தவறா புரிஞ்சு சொல்றாங்க. நீ ஞானநிலைக்கு வந்திருக்கலாம், அவங்க வரணும் இல்ல. நினைச்சு பாருங்க. அதனாலதான் சொல்றாங்க, கடை உள்கிறவாறு சொல்லி ஒளி நின்று காண வேண்டிய விருந்து காணார். ஒரு கவி, ஒரு அற்புதமான கவி வரும். யாரையும் வற்புறுத்தாதீங்கன்னு சொல்றதுக்கு திருவிழால கூட இதென்ன தாங்க உடைக்கிறது எல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு மாதிரி சொல்றார், தாய் பறவை முட்டையிட்டு. ஒரு பறவை என்ன பண்ணுது? முட்டையிடுதா? 21 நாள் தன் உடல் சூழல் கொடுக்குது, அடைகாக்குது. தாய் பறவை முட்டையிட்டு அடைகாக்கும்.
தனித்தனியே செய்பறவை முழு உருவம் அடும் வரை அந்த ஓடு விலகாது. குஞ்சு அதுக்குள்ள இருக்குது. ஆனா அந்த செய்பறவை முழு உருவம் பெறும் வரைக்கும் ஓடு உடையாது. தாய்ப்பறவை முட்டையிட்டு அபயம் காக்கும், தனித்தனியே உருவ அடையும் இந்த ஓடு விலகாது. முழு பலவை அடைந்து விட்டால் நொடி பொருளை உடைச்சிட்டு வந்துடும். அது பார்க்கணும் நீங்க. அப்படியே இருக்க பண்ண டக்குன்னு முடைக்கும் உடைக்க வெளியே வந்துடும். பார்க்கணும். அதெல்லாம் தெரியுது. அதெல்லாம் சாதாரண இறைத்தது. எவ்வளவு கருணை எப்படி அது முன்னாலே ஓட்ட உடைச்சிட்டாலும் வேணா போயிடும். இல்லையோ ஓடு எல்லாம் காப்பாத்துச்சே அப்படி புடிச்சிட்டு இருந்தாலும் கொஞ்சம் சின்ன இந்த இடம்பொருள் ஏவல்னு சொல்லுவோம். இடம்பொருள் ஏவல். அப்போ முட்டையிட்டு அடைய முடிப்பொருள் உடைய விளக்கு அல்லது விளக்க நொடிப்பொருள் வாங்கிடுவாங்க. அது வரைக்கும் நீ செய்யற தப்பு இந்த மார்க்கத்தில் சொல்லக்கூடாது. நினைச்சு பாருங்க. நீங்க மகிழ்ச்சி கவிதை எழுதியிருப்பாங்க. பல விளக்கங்களை பெற்று பல மகான்களை சந்தித்து ஞானிகள் பெற்றோர் உண்டு, ஞானம் பெற்றோர் நிறைய உண்டு. சில வார்த்தைகளில் சில செயலை பார்த்து உயர்ந்தவர்கள் உண்டு உண்டுங்கிற புத்தகங்கள் படிச்சு மகான்கள் தேவங்க இருந்து செஞ்சு உயர்ந்த உண்டு. சில செயலை பார்த்து சில வார்த்தைகளை கேட்டு ஞானம் பெற்றோர் உண்டு உண்டுங்கிறத மறந்துடக்கூடாது. இப்ப நம்ம தான் இன்னைக்கு நம்மளோட நம்ம ஞானம் எல்லாம் வெளி சொல்லாம இருக்கிறாங்க. கண்டவர் விண்டிலர் வெண்டவர் கண்டில அவங்க சொல்ல மாட்டாங்க. ஞானம் பெற்ற ஞானம் சொல்லிட்டு இருக்க மாட்டோம். நம்ம தான் ஞானம் பெற்ற ஞானம் சொல்லிட்டு இருக்கோம். நிறைய குடம் தழும்பாது. நம்ம என்னதான் சொல்லிட்டு இருக்கணும். ஆமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நீ உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, ஏன் யாரும் இல்லைங்கிற உணர்வோடு அங்க இருக்கணும். நீ ஞானம் பெற்றேன்னா மௌனமா இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அறிவால் அவங்கள்ட்ட சொல்லுங்க, மனதால சொல்லுங்க, வார்த்தால சொல்ல ஞானத்தை பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தணும். சரியா? நல்லதா? நாகத்தை வார்த்தை சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் தான் சொல்றேன் பாருங்களேன். எப்படி அவங்க ஞானம் பெற்றாருன்னா ரெண்டு வரி. புத்தருடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு இளவரசர். ஒரு யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்க பையன் 3 விஷயத்தை பார்க்கக்கூடாது. அதாவது ஒன்று, இறந்து போன உடலை பார்க்கக்கூடாது, முதியவர்களுடைய உடலை பார்க்கக்கூடாது, நோய்வாய்ப்பட்ட உடலை பார்க்கக்கூடாது. பார்த்தா அவனோட மாற்றம் வரும், அதனால அவனோட சொல்ல அதிசயங்கள் தோண்டிவிடும், அதனால நீங்க ராஜா விட்டு போயிடுவான்னு சொல்லியிருக்காங்க. உடனே என்ன இருக்கு, ராஜா எதையும் பார்க்காம அரண்மனையிலே வளர்க்கிறார். சரித்திரம், கற்பனை சொல்ல நினைச்சுக்க வேண்டாம்.
உடனே அவர் கல்யாணம்லாம் பண்ணி வச்சாச்சு. ஒரு ஏதோ போகும்போது பாக்குறாரு, என்ன மந்திரி அவர் இவ்வளவுதான் இருக்காரு, நீங்க வயசாயிட்டா அப்படிதாங்க இருப்பாங்க, அவர் வயது முதுமை வந்து விட்டுருக்கிறார். அப்படியா, முதுமை ஆகுமா? ஆமா. இன்னொரு போறாரு, ரொம்ப வயிறுலாம் ஒட்டி போய் ஏங்க வறுமைங்க, சாப்பாடு இல்லைங்க, ரொம்ப கஷ்டங்க. ஓ, வறுமைன்னா இப்படி ஆயிருமா? இன்னும் போறாரு, நோய் தூக்கிட்டு போறாங்க. என்ன அவர் தூக்கினா நோய்ங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால நடக்க முடியல, தூக்கிட்டு போறாங்க. அப்பதான் அவர் சிந்திக்க ஆரம்பிச்சார். எல்லாம் புத்தர் கிடைச்சார். திரு வேதாத்திரி கிடைத்தது போலவே உலகத்துக்கு புத்தர் கிடைத்தார். ராஜகுமாரனா இருந்து உடனே போனாரு. மர குரு கிடைக்கல, படாத கஷ்டம், பட்ட கஷ்டம், கஞ்சம் இல்லை. நினைச்சு பாருங்க, ஒரு பட்ட கஷ்டம் படாம எளிமையா கிடைச்சதுனால பெருமையா சொல்ல தெரியல. சொல்லுவாங்க, தெய்வம் கூட தெருவில் வந்து மவுசு குறைஞ்சி போயிடும் வார்த்தை சொல்லுவார்கள். அப்படி புத்தருடைய வாழ்க்கை ஒரு மூன்று நிகழ்ச்சி பார்த்த உடனே ஞானம் பெற்றதை போல.